தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பென்னாகரம் பேருந்து நிலையத்தில் மாலை பாட்டாளி மக்கள் கட்சியின் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் சார்பாக நிகழ்ச்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைவர் ஆணைக்கு உட்பட்ட பென்னாகரம் நகரச் செயலாளர் திரு சந்தோஷ் குமார் நிகழ்ச்சிகளை நடைபெற்றதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தர்மபுரி மாவட்டம் சார்ந்த ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார். பென்னாகரம் செய்தியாளர் ஐ. கார்த்திக் செய்திகள் வாசிப்பது உங்கள் மதன்ராஜ்.
உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் அத்தனையும் நான் நன்கு அறிந்தவன். ஒவ்வொருத்திற்கும் நான் இந்த பகுதியில் போகாத கிராமமே கிடையாது. அந்த ஒரு பகுதிக்கு சென்றால் இதில் என்ன பிரச்சனை, இல்லை இங்க தண்ணி பிரச்சனை, இல்ல வேளாண்மை பிரச்சனை, இல்ல வேற ஏதாவது ஸ்கூல் பிரச்சனை, கல்லூரி, எதாவது எல்லாத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். கூட வரப்ப கூட நம்ம கெத்தூர்ல இருந்து கோவிந்தராஜ் வந்திருந்தார். அவர் வந்து ஓட்டுநர், நடத்துனர் பேருந்துல. அவர் வந்து என்கிட்ட மாத்திரையை காமிச்சார். ஐயா, நான் மாத்திரை இந்த பெண்ணாகரம் ஜிஹெச்ல இருந்து வாங்கிட்டு வரேன், பார்த்தா காலாவதியான மாத்திரை எனக்கு கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்பயர்டு மாத்திரைன்னு சொல்லிட்டு பார்த்தா அது தேதியே மாறி போயிடுச்சு, காலாவதியானது. இப்படியெல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி. இடையில ஒரே ஒரு இப்ப என்னுடைய மேடையில் இருக்கின்ற என்னுடைய தம்பிகளுக்கும் என்னுடைய அண்ணன்களுக்கும் சகோதரர்களுக்கும் ஒரு ஒரு செய்தி, உங்களுக்கும் தான் செய்தி.